அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 8/7/2025 ஆனி மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 5:58. சூரிய லக்னம் மிதுனம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று மனதிடத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய பணிகளை கையாளும் போது சில தடைகள் ஏற்படும். முக்கியமான முடிவுகள் இன்று எடுப்பதை தவிர்க்க வேண்டும். நேர்மறையான அணுகுமுறை மேற்கொள்ளுங்கள். இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்க சிறப்பாக திட்டமிட வேண்டும். உறவின் மகிழ்ச்சி நிலவ நீங்க மனம் திறந்து பேச வேண்டும். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சீராக இருக்கு. நண்பர்களும் உடன் இருப்பவர்களும் உங்கள் மீது நம்பிக்கையுடன் இருப்பாங்க. இன்று மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும். பணியிடத்துல சில இனிமையான ஆச்சரியங்களை நீங்கள் சந்திக்கலாம். எனவே உங்களுடைய பணிகளை உற்சாகத்துடன் நீங்கள் செய்ய வேண்டும். உங்கள் துணையிடத்துல நட்பான அணுகுமுறை மூலம் பிரச்சனைகளை நீங்கள் எளிதாக தீர்க்கலாம். இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமாக இருக்கு. அதனை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்துவீங்க. மகிழ்ச்சியான ஒரு மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, கடின உழைப்பின் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். தன்னம்பிக்கையுடன் இருப்பீங்க. முக்கியமான முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். உங்களின் நேர்மை மற்றும் உறுதி காரணமாக உங்களுடைய பணிக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீங்க. இருவரும் பயனுள்ள ஆலோசனைகளை நடத்துவீங்க. கடன்கள் மூலம் உங்களுக்கு பண வரவு காணக்கூடிய நாள். அதனை கொண்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யலாம். மகிழ்ச்சியான ஆரோக்கியமான ஒரு மனநிலையில இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, சுமாரான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய செயல்களை மேற்கொள்ளும் பொழுது சில தடைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. சௌகரியங்கள் குறைந்து காணக்கூடிய நாள். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணிகளை கையாளும் போது கவனம் தேவை. குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் இருவருக்கும் இடையே நல்லிணக்கம் காணக்கூடியதாகவும் இருக்குது. வீட்டிற்காக பணம் செலவு செய்வீங்க. நிதியில் ஸ்திரத்தன்மை மற்றும் தேவையற்ற செலவுகள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று பயணம் அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். பலன்கள் தாமதமாக கிடைக்கும். எனவே திட்டமிட்டு செயலாற்றுவது சிறந்தது. பணிகள் அதிகமாக காணப்படும். எனவே பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கான முறையில் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் தொடர்பு கொள்ளும்போது சிக்கல்கள் காணப்படலாம். உரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளை கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. அதிக செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனை கையாளுவதை நீங்கள் கடினமாக உணரலாம். இன்று முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முறையான உடற்பயிற்சி மூலம் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று வெற்றி எளிதாக கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய இனிமையான சுபாவம் பிறரிடம் உங்கள் மீதான நல்லிணக்கத்தை வளர்க்க உதவும். இன்று நீங்கள் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் காணப்படுவீங்க. பணியிட சவால்கள் எளிதாக கையாளக்கூடியதாகும். அனுசரித்து போகும் அணுகுமுறை உங்களை உச்சத்திற்கு அழைத்து செல்லும். காதல் ஜோடிகளில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் உறவின் நல்லிணக்கம் மேம்படும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கு. பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்வீங்க. மன உறுதி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று பொறுப்புகள் அதிகமாக காணக்கூடிய நாள். எனவே அவற்றை மேற்கொள்ளும் விதத்தில் இன்று உங்களுடைய செயல்களை நீங்கள் திட்டமிடல் சிறந்தது. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். வேலை விஷயமாக பயணம் செய்ய வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு திருப்தியை அளிக்காது. பணத்தை நீங்கள் கவனமான முறையில் கையாள வேண்டும். கட்டுமான அணுகுமுறை காரணமாக இன்று நீங்கள் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்குது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயணத்தின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பணியில் கவனம் குறைவாக காணக்கூடிய நாள். பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கான முறையில் மேற்கொள்ள வேண்டும். தம்பதிகளுக்கிடையே அன்பு குறைந்து காணக்கூடிய நாள். இது உறவின் தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வது சிறந்தது. பண வரவு செலவு இரண்டும் கலந்து கூடிய ஒரு நாளாகவும் செலவுகளை நீங்கள் கண்காணிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கவலைகளின் காரணமாக தூக்கமின்மை ஏற்படலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, மற்றவர்களுடன் சிறிது எச்சரிக்கையுடன் அணுக வேண்டும். உங்களுக்கு பிரியமானவர்களுடன் பேசும்போது கவனம் தேவை. நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகள் சிறந்த பலன்களை அளிக்காது. பணிகள் அதிகமாக காணக்கூடிய நாள். இதனால் பணிகளில் மேற்கொள்ளும் போது தாமதங்கள் ஏற்படலாம். உறவின் மகிழ்ச்சியை பராமரிக்க உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். செலவுகள் அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய பணத்தை கையாளுவதை நீங்கள் கடினமாக உணரலாம். எனவே கவனமாக இல்லாவிட்டால் பண நஷ்டம் ஏற்படும். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றிக் கொள்ள சிறந்த நாள். நீங்கள் எடுக்கும் சிறிய முயற்சி கூட உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. நண்பர்கள் மற்றும் உடனிருப்பவர்களுடைய நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் கிடைக்கும் நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஒரு முறை வரக்கூடிய இந்த வாய்ப்பை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை நேர்மையுடன் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படலாம். நிதி நிலைமை வளர்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று பயணம் காணக்கூடிய ஒரு நாள். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணக்கூடியதாகவும் ஆன்மீக ஈடுபாடு மிகுந்த ஆறுதலை பெற்றுத்தரும். பணியிடத்தில் நல்ல செயல்திறன் செயல்படக்கூடியதாகவும் உங்களுடைய திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். நல்ல ஒரு புரிந்துணர்வு இருந்தால் தம்பதிகளுக்கிடையே அன்பும் மகிழ்ச்சியும் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையை பற்றி மகிழ்ச்சியுடன் நீங்கள் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடியதாகவும் இன்று உங்களுக்கு எதிர்கால நலன் கருதி கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய திறனை அடைவதற்கு குறைந்த ஒரு வாய்ப்பு காணக்கூடிய ஒரு நாள். அனைத்து செயல்களையுமே நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பணிகளை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். உங்களுடைய மனதில் குழப்பம் காணப்படும். அதனை நீங்கள் உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க. அமைதியை பராமரிப்பது நல்லது. பண வரவு காணப்பட்டாலும் இன்று செலவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதிர்ஷ்டத்தை இன்று நம்ப வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பின் மூலம் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சரியான நேரத்தில் உணவு உண்ண வேண்டும். அதிக நீரை நீங்கள் பருக வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகும், பயனுள்ளதாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.